வணக்கம் நண்பர்களே. ஒரு மின்சாரத்தில் எரியக்கூடிய பல்பு, அந்த பல்பில் ஃபியூஸ் போயிடுச்சு, ஃபியூஸ் இல்லை அப்படின்னா அந்த பல்பு எதுக்கும் உபயோகப்படாது, அந்த பல்பில் இருந்து வெளிச்சம் வராது என்று தெரிந்த பிறகு அந்த பல்புக்கு தொடர்ந்து மின்சாரம் கொடுக்கப்படுவது எத்தனை வீணான வேலையோ அந்த வேலையைத்தான் இன்று தமிழக அரசியலில் ஒரு குடும்பம் செய்து கொண்டிருக்கிறது. அவருக்கு எந்த திறமையும் இல்லை. தந்தையின் சுமையை அறிந்து உதவக்கூடிய ஒரு தனையனாக கூட அவர் இல்லை. அப்பா என்ன சுமையில் இருக்கார், அரசியல் என்னென்ன சவால்களை எதிர்கொள்கிறார், அவருடைய உடல்நிலை எப்படி இருக்குது, அவருடைய வயது என்ன, அதற்கு நாம் 3 மடங்கு, நாம் இப்போ இருக்கிறத விட 3 மடங்கு வேலை செஞ்சால் தான் அப்பாவுக்கு உதவியாக இருக்க முடியும், கட்சியை வளர்க்க முடியுன்றத கூட தெரியாத ஒருவரை, அந்த தனையனை எப்படியாவது நம்ம இடத்துக்கு, நம்ம இருந்த பொசிஷன் கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு தந்தை முயற்சி செய்வது, அதான் சொன்னேன், ஃபியூஸ் போன பல்புக்கு எதுக்கு நீங்கள் வந்து மின்சாரம் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள்? எந்த ஆளுமையும் இல்லை, எந்த திறனும் இல்லை, கோர்வையாக ஒரு இடத்தில் பேசக்கூடிய திறனும் இல்லை. ஒரு பொது நிகழ்வோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஸ்பீச் வேணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக பேசணும். அவங்க பேசுகிற என்ன சொல்லுவாங்கன்னு கேட்குற ஆர்வம் இருக்கணும். இது உளறுறது அல்லது இதைத்தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சு போய் நிற்கிறது வந்து இது இல்லை. அது தந்தைக்கும் இல்லை, மகனுக்கும் இல்லை. இப்படி எந்த திறனும் இல்லாதவர்கள். நான் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நல்லா பேசினாதான் அல்லது மேடையில் நல்ல பேச்சுரை கொடுத்தாதான் அவங்க வந்து சிறந்த தலைவர்னு சொல்ல, அது one of the qualification which others are failed. அரசாட்சியில் அத்தனை ஊழல், அத்தனை சம்பவம் எல்லாம் நடக்கும்போது ஒரு அரசன் வந்து தன்னை மற்ற அவருக்கு பேச்சாற்றல் இருக்குது, அவர் இது இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, இவருக்கு எதுவுமே இல்லை. ஆனால் எதுவுமே தன்னை மாதிரியே அல்லது தன்னை விடவும் மிகவும் பலவீனமான ஒரு தனையனை எப்படியாவது அரசவைக்கு கொண்டு வந்துடணும், அரசன் ஆக்கிடணும்னு நினைக்கிறது வந்து நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகம். தனக்கு பிறகு தன் மகன் சிறப்பாக ஆட்சி புரிவான், இந்த மக்களை காப்பாற்றுவான், இந்த மக்களுக்கு நல்லது செய்வான் என்ற நம்பிக்கை ஒரு அரசனுக்கு இருந்தால் மட்டுமே தன்னுடைய அடுத்த வாரிசை அரசனாக்க முயற்சிக்க வேண்டும். இங்கு நடப்பது தலைகீழ். எதையுமே இவங்க வந்து எந்த திறனும் இல்லாதவரை திரும்ப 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 எல்லாரும் கோஷ்டி, அது ஒரு அடிமை கூட்டமே இருக்குது. இன்னும் அவருக்கு இப்போ பையன் வந்தாலும் நான் பார்ப்பேன்னு சொல்கிறதுக்கு நான் யாரை குறிப்பிடுகிறேன் எல்லாத்துக்கும் தெரியும். ஏற்கனவே போட்டிருந்தேன், கனிமொழி உஷார் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வீடியோ கூட போட்டிருந்தேன். என்ன சொல்கிறது, எந்த ஆளுமையும் இல்லாத, அதாவது நீங்கள் ஃபீஸ் போன பல்புக்கு அதிக மின்சார செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது மின்சாரத்தையும் கன்சியூம் பண்ணாது. நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பல்பு மாற்றுங்க, அது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.